சகாய அனுஷா. திரு அவையின் திருப்பலியாளர் முன்பாக இத்திருக்கூட்டத்தின் முன்னிலையில் உங்கள் அன்பை நம் ஆண்டவர் ஒன்றிணைத்து காத்தருளுமாறு இங்கு வந்திருக்கிறீர்கள். உங்கள் அன்பை கிறிஸ்து நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். ஏற்கனவே அவர் உங்களை திருமுழுக்கினால் புனிதப்படுத்தியுள்ளார். இப்போது மற்றொரு அருள் அடையாளத்தின் வழியாக உங்களுக்கு அருள்வரம் ஈந்து நீங்கள் ஒருவருக்கொருவர் என்றும் உண்மையாக இருக்கவும் திருமணத்தின் வாக்குறுதிகளை ஏற்று நிறைவேற்றவும் உங்களுக்கு ஆற்றல் அளிக்கின்றார். எனவே உங்கள் கருத்தை அறிந்து கொள்ள திரு அவையின் முன்னிலையில் உங்களை வினவுகிறேன். எட்வின் எரேனியுஸ், சகாய அனுஷா, நீங்கள் இருவரும் முழு மன சுதந்திரத்துடன் திருமணம் செய்து கொள்ள கட்டாயப்படுத்தப்படாமல் இங்கு வந்திருக்கிறீர்களா?
வந்திருக்கிறோம்.
நீங்கள் மண வாழ்வின் விதிமுறைகளை பின்பற்றி வாழ்நாளெல்லாம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யவும் மதிக்கவும் தயாராக இருக்கிறீர்களா?
இருக்கின்றோம்.
இறைவன் உங்களுக்கு அருளும் மக்களை நீங்கள் அன்புடன் ஏற்று கிறிஸ்துவின் போதனைக்கும் திரு அவையின் சட்டத்திற்கும் ஏற்றபடி வளர்ப்பீர்களா?
வளர்க்கிறோம்.
நீங்கள் திருமண உடன்படிக்கை செய்து கொள்ள விரும்புவதால் உங்கள் வலது கைகளை சேர்த்து பிடியுங்கள். இறைவன் திருமுன் திரு அவையின் முன்னிலையில் உங்கள் விருப்பத்தை தெரிவியுங்கள்.
எட்வின்
சகாய அனுஷா உங்களை என் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு உண்மையாயிருந்து என் வாழ்நாள் எல்லாம்
நான் உங்களுக்கு உண்மையாயிருந்து என் வாழ்நாளெல்லாம்
உங்களை அன்பு செய்யவும் மதிக்கவும் உறுதியளிக்கிறேன்.
உங்களை அன்பு செய்யவும் மதிக்கவும் உறுதியளிக்கிறேன்.
சகாய அனுஷா என்னும் நான்
சகாய அனுஷா என்னும் நான்
எட்வின் எரேனியுஸ் என்னும் உங்களை
எட்வின் எரானியுஸ் என்னும் உங்களை
என் கணவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
என் கணவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும்
இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு உண்மையாயிருந்து என் வாழ்நாளெல்லாம் உங்களை அன்பு செய்யவும் மதிக்கவும் உறுதியளிக்கிறேன்.
நான் உங்களுக்கு உண்மையாயிருந்து என் வாழ்நாளெல்லாம் உங்களை அன்பு செய்யவும் மதிக்கவும் உறுதியளிக்கிறேன். திரு அவையின் முன்னிலையில் நீங்கள் தெரிவித்த இந்த விருப்பத்தை ஆண்டவர் கனிவுடன் உறுதிப்படுத்தி தம் ஆசியை உங்கள் மீது நிறைவாக பொழிந்தருள்வாராக. இறைவன் இணைத்ததை மனிதர் பிரிக்கார்.
ஆண்டவரே, உம் அடியார் எட்வின் எரேனியுஸ் சகாய அனுஷா இவர்களுக்கும் இவரது அன்புக்கும் ஆசிகளையும் புனிதப்படுத்தி அருளும். இந்த திருமாங்கல்யம் இவர்களுக்கு பிரமாணிக்கத்தின் அடையாளமாய் அமைந்து ஒருவர் மீது ஒருவர் கொண்ட ஆழ்ந்த அன்பை நினைவுபடுத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆமென்.
பெற்றோர்
நாங்கெல்லாம் கிளம்பிட்டோம். ரொம்ப உள்ள போக வேண்டாம், அப்படியே கொண்டு வாங்க, அப்படியே கொண்டு வாங்க. போதும் போதும், எடுத்து கொடு. எங்க
நான் இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
பாதை கொடுங்க, அவருக்கு பாதை கொடுங்க. எல்லாமே அவருக்கு
போதும்ண்ணா,
போதும், கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க
போதும்ண்ணா.
ஐயா கொண்டு வாங்க.
சகாய அனுஷா, என் அன்புக்கும் நேர்மைக்கும் அடையாளமாக இந்த திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் அணிந்து கொள். எட்வின் எரேனியுஸ், என் அன்புக்கும் நேர்மைக்கும் அடையாளமாக இந்த திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
எட்வின் என் அன்புக்கும் நேர்மைக்கும் அடையாளமாக இந்த திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே அணிந்து கொள்கிறேன்.
அணிந்து கொள்கிறேன்.
இங்கே பின்னாடி.
மாலை.
கொஞ்சம் தள்ளிக்க. எட்வின், தாலி கட்டு.
மாலை கொடுமா, வந்திருக்கேன் பாரு. அம்மா தாய் மாலை.
இருங்க இருங்க.
சேட்டு பண்ணுங்க, சேட்டு.
கொஞ்சம் இங்கிட்டு வந்துருங்க. எட்வின், வெயிட். எழுந்திருச்சு தாலி கட்டு. கை வச்சுட்டு பாருங்க. வெயிட் பண்ணுங்க.
Wait பண்ண, wait பண்ண. Face to face, smile, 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 smile.
பூஜைக்கு நேரம் பண்ணிக்கலாம்.
Okay, thank you.
போடுங்க போடுங்க போடுங்க. ஒரு நிமிஷம். நீங்கள் போடுங்க. இங்கே பாருங்க.
மாற்றிக்க மாற்றிக்க நீ மாற்றிக்கப்பா.
நீங்கள் கொடுங்க. சரி, கொடுக்குறேன். கொடுக்குற மாதிரி தானே.
அவங்க ஏத்துறதுக்கு முன்னாடி ஒரு பேராகிராஃப் ஏதாவது வாசிப்பீங்களா இல்லையா? கடைசியில் வர சொல்லணுமா? முடிச்சு.
மணமக்களின் எட்வின் எரேனியுஸ், சகாய அனுஷா திருமணம் இல்லற வாழ்வையும் இறைவன் ஆசீர்வதிக்கவும் வழி நடத்தவும் ஒளியாம் இறைவனை வேண்டி இந்த ஐமுக விளக்கின் முதல் மற்றும் இரண்டாம் திரிகளை ஏற்றிட மணமக்களை அன்போடு அழைக்கிறோம்.
ரெண்டு பேரும் ஒன்றுன்னு ஒன்று முதல் ரெண்டையும் ஏற்றணும்.
அர்ப்பண வாழ்வின் அடையாளமான இன்பத்திலும் துன்பத்திலும்.
பின்னாடி எடுத்துக்கிட்டு இருக்கியே.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
பக்கத்தில் இருக்கியா?
எங்களின் அன்பிற்கினிய இறைவா, எங்களின் திருமண அன்பு ஒவ்வொரு நாளும் வளர்ந்திட செய்வீராக. திருத்தந்தையை நாங்கள் பின்பற்றி உம்முடைய திருவுளத்தை செயலாற்ற உதவி அருளும். இறை அன்னையின் ஆதரவால் உம் இறைவாக்கை கடைபிடித்து பிரம்மாண்டமாய் வாழ ஆசீர்வதித்தருளும். எங்கள் இருவரையும் திருமண திருவருட்சாதனத்தில் இணைந்த இந்த நன்னாளில் உமக்கு எங்கள் நன்றிகளை சமர்ப்பிக்கின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
சகோதர சகோதரிகளே, மண.